17வது நாயனார் திருநாளைப்போவார் நாயனார் புராணம். செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியே என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தனது திருத்தொண்டர் தொகையில் கூறுகிறார். சிவத்தை அறிந்து கொள்ள விரும்பும் அனைவருமே சிவன் அடியார்களின் பெருமையை உணர வேண்டும். ஆதனூர் என்னூர் விளங்கும் சிற்றூர் சோழ நாட்டின் கொள்ளிடக்கரை அருகே அமைந்துள்ளது. அவ்வூரானது நீர்வளமும் நிலவளமும் சிறப்பாக அமையப்பெற்றது. அங்கு பறையர்கள் இன மக்கள் குடிசைகள் அமைத்து கூட்டம் கூட்டமாக வாழ்ந்து வந்தனர். அந்த குலத்தில் தோன்றியவர்தான் நந்தனார் என்னும் சிவனடியார் ஆவார். குலத்தொழிலான உழவு தொழிலை சிறப்பாக செய்து வந்தார் நந்தனார். சிவபெருமானிடம் மிகுந்த பக்தி கொண்டு இருந்தார். அங்கு உள்ள சிவாலயத்திற்கு தேவையான கோரோஜனை முதலிய பொருள்களை வழங்குவதுடன் யாழுக்கும் வீணைக்கும் தேவையான நரம்பும் பேழிகைகளும் தேவைப்படும் தோல் மற்றும் பூஜைக்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களையும் இலவசமாக தவறாமல் வழங்கி வந்தார் நந்தனார். தனது ஊதியத்தின் பெரும் பகுதியை இறைவனுக்கே செலவழித்து வந்தார். அந்த காலத்தில் தாழ்த்தப்பட்ட குலத்தில் பிறந்தவர்கள் கோவிலுக்கு அனுமதிக்கப்படுவதில்லை. எனவே கோவிலுக்கு வெளியே நின்று கொண்டு இறைவனை வணங்கி ஆனந்த கூத்தாடுவார் நந்தனார். ஒரு முறை நந்தனார் திருப்பூங்கூர் கோயிலில் உள்ள சிவலோகநாதரை தரிசிக்க சென்றார். கோவிலுக்கு வெளியில் நின்று தரிசனம் செய்யும் போது இறைவனை காண இயலாது நந்தியை மறைத்துக் கொண்டு இருந்தது. எவ்வளவுதான் முயன்றும் சிவலோகநாதரை காண இயலாது பெரிதும் மனம் வருந்தினார் நந்தனார். நந்தனாரின் வருத்தத்தை போக்கிய சிவபெருமான் நந்தியை சிறிது நகரும்படி செய்தார். நந்தனாரும் இறைவனை தீபாராதனை ஒளியில் கண்டு மிகவும் மகிழ்ந்து இறைவனின் கருணையை எண்ணி ஆடிப்பாடி ஆனந்த கூத்தாடி கோவிலை பல முறை வலம் வந்து கண்ணீர் மல்க தரை மீது வீழ்ந்து வணங்கினார். பின்னர் மன நிறைவுடன் ஊர் திரும்பினார்.
அவ்வாறு ஊர் திரும்பும் போது ஊர் நடுவே ஒரு பெரிய பள்ளம் இருந்தது. அந்த பள்ளத்தை சீராக வெட்டி சிவநாமத்தை ஜபித்துக் கொண்டே நல்ல புஷ்கரணி ஆக்க எண்ணி இரவு பகல் என்று பாராமல் வெட்டி சரி செய்து கோவிலின் அழகிய புஷ்கரணி ஆக்கி மன நிறைவுடன் ஆதனூர் திரும்பினார் நந்தனார். ஆதனூர் வந்த நந்தனார் திருப்புங்கூர் சிவலோகநாதரின் நினைவாகவே இருந்தார். எனவே மீண்டும் மீண்டும் திருப்புங்கூர் சென்று இறைவனை வழிபட்டு வந்தார். இம்மையின் பயனை அனுபவித்ததாக எண்ணி மனம் பூரித்தார். இவ்வாறு அவருடைய சிவப்பணி தங்கு தடையின்றி சிறப்பாக நடைபெற்றது. பல ஸ்தலங்களுக்கு சென்று இறைவனை வழிபட்டு வந்த நந்தனாருக்கு வாழ்வில் ஒரு முறையாவது தில்லை அம்பலத்தானை சென்று தரிசிக்க வேண்டும் என்ற எண்ணம் தணியாத ஆசையாக உதித்தது. தினமும் இரவு தூங்கும் போது காலையில் எழுந்ததும் தில்லைக்கு செல்ல வேண்டும் என்று உறுதி கொள்வார். ஆனால் காலையில் எழுந்ததும் சூரியனை கண்ட பனி போல அவரது ஆசை மறைந்துவிடும். இவ்வாறு தினமும் இரவு எண்ணி காலையில் மறைவது வாடிக்கையாக இருந்தது. எனவே அனைவருமே நந்தனாரை திருநாளை போவார் என அழைத்தனர். ஒரு நாள் மனதில் திடமான உறுதியுடன் தில்லைக்கு போக உறுதி கொண்டு தில்லை அம்பலத்தானை தரிசிக்க புறப்பட்டார். தில்லை எல்லையை நெருங்கும் போது அங்கு அந்தணர்கள் வளர்க்கும் யாகத்தின் புகையும் யாக மந்திரத்தின் ஒளியும் விண்ணை முட்டியது. கையிலேயே தில்லைக்கு வந்ததாக தோன்றியது. இவை அனைத்தையும் கண்ட நந்தனார் ஆடிப்பாடி ஆடினார். நகரின் எல்லையை பலமுறை வலம் வந்தார். இறுதியாக தன் நிலை மறந்த நந்தனார் கோயிலின் மதிச்சுவர் அருகே வந்து அங்கேயே உறங்கிவிட்டார். நந்தனாரின் கனவில் இறைவன் காட்சியளித்தார். வருந்தாதே, மனம் கலங்காதே நந்தா, உனக்கு என்னுடைய தரிசனம் கிடைக்க வழி செய்கிறேன். நீ அனலிடை மூழ்கி முப்பரி நூலுடன் என்னை வந்தடைவாய் என திருவாய் மொழிந்தார். அதை போலவே தில்லைவாழ் அந்தணர்கள் கனவிலும் நந்தனாரை பற்றி கூறினார் இறைவர். அனைத்து அந்தணர்களும் நெருப்பு மூட்டி நந்தனாரிடம் சென்று இறைவன் கனவில் கூறியதை எடுத்துரைத்தார்கள்.
இறைவனின் கூற்றுப்படி அனலிடை இறங்கினார் நந்தனார். நெருப்பில் இருந்து வெளிவரும் போது செந்நிற மேனியுடன் ஜடா முடியுடனும் கையில் முப்பரி நூலுடனும் காட்சியளித்தார் நந்தனார். அனைத்து அந்தணர்களும் வணங்கி அவரை இறைவனை காண அழைத்து சென்றனர். இறைவனை கண்டு நந்தனார் இறைவனுடன் ஒன்றாக கலந்தார். அன்பர்களே, நந்தனாரின் இணையற்ற பக்தியை அறிந்து அவரை வணங்கி வாழ்வில் அனைத்து நலன்களும் பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.